என் அன்பு தங்கமே, நீ இப்பொழுது தனிமையில் இருந்தால் உடனே என் வாக்கினை கேள். ஏனென்றால் இந்த வாக்கு ஒவ்வொன்றும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. நான் உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகளை இன்று இரவில் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் அன்பை மதித்து நீ இதனை கேட்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான். நான் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை ஒரு நாளும் பொய்யாக்கி விடாதே. நான் உன் மீது கொண்ட அன்பை நீ எப்பொழுதும் உதாசீனம் செய்து விடாதே. அதிலும் குறிப்பாக நாளைய விடியல் பஞ்சமியின் விடியலாக இருக்கும் பொழுது அம்மா இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதனை நீ கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென்று நான் என்ன கொடுத்தாலும் அதை நிச்சயமாக என் பிள்ளை தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? அம்மாவிடம் நீ வேண்டும் என்று விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் இங்கு பலருக்கு தெரிந்திருக்காதல்லவா? சில விஷயங்கள் உனக்குள் ரகசியமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நீ ரகசியமாக எண்ணுகின்ற விஷயங்களை நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் ஒப்படைக்க யாருக்கும் தெரியாமல் தான் உன்னை கேட்கச் சொல்கிறேன் அல்லவா? அதைத்தான் இன்றும் உன் தாயானவள் நான் செய்கின்றேன். யாருக்கும் தெரியாமல் உன்னை தனியாக நான் கேட்கச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை தனிமையில் அமர்ந்து கேட்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு தெளிவாக தெரிய வரும். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கட்டாயமாக நமக்கு புரிய வைக்கும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நமக்கு தெரிய வைக்கும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கட்டாயமாக நீ இந்த வாழ்க்கையை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாருக்கும் யார் மீதும் இங்கு அக்கறை கிடையாது. தான் ஆசைப்பட்டது நடக்கின்றதா, தனக்கு தேவையானது கிடைக்கின்றதா என்பதை மட்டும் பார்க்கின்றார்களே தவிர, நம்மோடு இருந்தவர்கள் அல்லவா, இவர்களும் இந்த விஷயத்தை தானே பெற நினைத்தார்கள், நமக்கு கிடைத்து விட்டது சரி, நாம் அவர்களுக்கும் இதை பெறுவதற்கு உதவிகளை செய்வோம் என்று ஒரு நாளும் நினைத்து விடுவதில்லை. மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே கெடுதலைத்தான் செய்ய நினைக்கின்றார்களே தவிர ஒரு நாளும் யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் செய்திட இவர்கள் முன் வந்து விடுவதில்லை. எந்த காலத்திலும் இது போன்ற விஷயங்கள் நடந்துவிடக்கூடாது என்று நீ நினைக்கின்ற பொழுது சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு அத்தனை துன்பங்களையும் ஒரு சேர கொடுக்கும். அந்த நொடியில் நாம் யாரிடத்தில் சென்றால் உதவி கிடைக்காதோ அவர்கள்தான் நம் முன்னால் வந்து நிற்பார்கள்.
இப்பேற்பட்ட சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கான சந்தோஷத்தை நீ பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று யோசிப்பதை விட என்ன கொடுத்தாலும் நான் பெற்றுக்கொள்வேன், அதை நான் என்னுடைய வாழ்க்கையாக மாற்றுவேன் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ இருந்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நீ கேட்டது எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ எதற்காகவும் வருந்தாதே. எல்லாமும் உன் வாழ்க்கையை உன் வசம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே சந்தோஷத்தை மட்டுமே எதிர்நோக்கி நிற்காதே. வருவது எதுவாக இருந்தாலுமே அதை எதிர்கொண்டு வாழ முடியும் என்கின்ற எண்ணம் கொண்டு நீ துணிந்து நில். இருப்பது உன் வாழ்க்கையில் இந்த வராகி நானாகும் பொழுது எந்த கஷ்டங்களும் உன்னை தொடராமல் நான் நிச்சயமாக உன்னை அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்து மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயானவள் உனக்கு என்னவெல்லாம் தருவாள் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி எதற்கும் வருந்தாதே. என் குழந்தையே, உனக்கு ஒரு விஷயம் நடந்தால் அது இன்னொருவருக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது. அதிகமான பொறாமைகள் நிறைந்த உலகம், அவர்களால் அதை செய்ய முடியாமல் போயிருக்கும். அதே விஷயத்தை நீ செய்து விட்டாயானால் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களினுடைய மனநிலையாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, எந்த கஷ்டத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் சரி, உனக்கு நான் தருகின்ற விஷயங்களை நினைத்து நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நமக்காக நம் தாய் நம் வாழ்க்கைக்குள் இருக்கிறாள் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலும் என்ன மாற்றங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ தவற விட்டுவிடக்கூடாது. என்னவெல்லாமோ நடந்து முடிந்து விட்டது. இந்த வாழ்க்கை எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் சிலர் திருந்த போவது கிடையாது. இவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய நிலையிலிருந்து மாறப்போவது கிடையாது. தான் செய்வது முற்றிலும் தவறு என்று மற்றவர்கள் எடுத்துச் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள போவதும் கிடையாது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்ற மனிதர்களோடு தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது, நீ அதை நினைத்து வருந்தும் பொழுது நீ நினைக்கலாம், நம்முடைய கஷ்டங்களை நம்மோடு இருப்பவர்கள் நினைத்து வருந்துகிறார்கள் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் பிள்ளையே? நீ அழுவதைக் கண்டு இவர்கள் மனதிற்குள் ரசிக்கின்றார்கள். உன்னுடைய வேதனையை கண்டு இவர்கள் சிரிக்கிறார்கள். நீ கண்ணீர் சிந்தும் பொழுது இவர்கள் சத்தமிட்டு சிரிக்க முடியாமல் மனதிற்குள் சிரிக்கின்றார்கள். இதுவெல்லாம் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உன் வாழ்க்கை தருவதையெல்லாம் கட்டாயமாக நீ தெளிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு என் பிள்ளையே, இவர்களால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தது எல்லாமுமே இவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளைக்கென்று சில சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற நிலையும் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நீ ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அடைவாய். அந்த நொடி நீ கேட்டதை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, எதையும் கண்டு நீ வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையையும் கண்டு வேதனைப்படாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு, இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருவது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தை தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே தனிமை என்பது உன்னை சரியான திசையை நோக்கி நடத்தி செல்ல வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீ சிந்தித்து, தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீ யோசித்து எப்பொழுதும் உன் மனதை ரணமாக்கி விடாதே. அவரவர்களுக்கு அவரவர்கள் செய்வது நியாயமாக தோன்றும். என் பிள்ளையே, இந்த நியாயத்தை எல்லாம் கண்டு ஒரு நாளும் நீ மனம் வருத்தமடையாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நீ வாழ்ந்திட நினைத்தாலே போதும். அம்மாவின் அன்பு என்றும் உன்னை சூழ்ந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை கெடுக்க முடியாது. அதனால் நீ என்ன நினைத்தாலும் அதை என் மீது அந்த பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நல்லபடியாக அதனை நீ செய்து கொண்டிரு. என்றும் இந்த வராகி உனக்காக நிற்பாள். நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பேன். நல்ல நேரம் வந்துவிட்டால் தானாகவே எல்லாம் நடந்துவிடும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன்.
நீ வருந்தியது எல்லாம் போதும். நீ வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் போதும். இனி நடப்பவை எல்லாமுமே உன்னை சந்தோஷ நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ கேட்காத வரங்களையும் உனக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கே சொந்தமானதாக மாறும். நடந்தது அத்தனையும் உனக்கு நன்மை என்பதனை உணர்ந்து வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு தெளிவானது என்பதனை புரிந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக பஞ்சமியின் விடியலை நல்லபடியாக தொடங்கு. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ கேட்கின்ற விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.